மொச்சோட பதினஞ்சு போயிண்ட் ஜே சி டி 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 மெம்மண்டா பதினஞ்சு போயிண்டா மூணு மினிட்டு மாத்திரம் பாக்கி நிற்கு போயிண்ட் தில யுவன் வச்சோட பதினஞ்சு போயிண்ட் ஜேசி டி மெம்மண்ட பதினஞ்சு போயிண்டா வாசி மீன் பிரோத் നല്ല കാളി മത്സരം അവസാനിക്കാൻ രണ്ട് മിനിറ്റ് മാത്രം ബാക്കി നിൽക്കുക പോയിന്റ് തരാം ജെ സി ടി മെമ്മുണ്ട പതിനഞ്ച് പോയിണ്ടോ യുവച്ചാട് പതിനഞ്ച് പോയിന്റോ அவச ஒரு மினம்ில யூவா கொச்சாடு பதினேழு போயிண்ட் ஜேசி டி மேம்பட்ட பதினேழு போயிண்ட் ஈ வசீரிய மதுசத்தில்

மண்ட மண்ட அது மதி அது மதி ஆசிக்க தள்ளி புறத்த கடை ஆசிக்க மதிய மதி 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 மதி